மூன்று பாவங்கள் உலகத்துல நோய்களுக்கு காரணம், உலகத்துல பல பிரச்சனைகள் உருவாகுவதற்கு காரணம் மூன்று பாவங்கள். ஒன்று, மது அருந்துவது அதிகமா இருக்குது, அது எனக்கு அந்த முசீபத்து அதிகமா இருக்குது மது. இரண்டாவது வட்டி, மூன்றாவது விபச்சாரம். இந்த மூன்றை தான் பெருமானார் சொல்லுவாங்க, கியாமத்துக்கு முன்னால இந்த மூன்றும் வெவ்வேறு பெயர்கள்ல மக்கள் இதை ஹலாலாக்குவாங்க. மதுவுக்கு அதுக்கு ஒரு ஹலாலான பேரை வச்சுக்குவாங்க, விபச்சாரத்திற்கு ஒரு ஹலாலுக்கு ஒரு பேர் வச்சுக்குவாங்க, வட்டிக்கும் வெவ்வேறு பெயர்களை வச்சுக்குவாங்க. இந்த மூன்றையுமே மக்கள் பல தந்திரங்கள் செய்து ஹலாலாக்குவார்கள். எனவேதான் அந்த காலகட்டத்துல தான் பலவிதமான சோதனைகள் ஏற்படும் சொன்னாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, ஒரு பக்கம் நம்முடைய முன்னோர்கள் சந்தேகத்திற்குரிய விஷயங்களை கூட தவிர்த்து பேணுதலான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஆனா திட்டவட்டமாக சொல்லப்படுகிற வட்டி போன்ற அந்த ஹராமை கூட இன்னும் விடாமல் நாம இருக்கிறோம். இந்த மாதிரியான காரணங்களாலதான் அல்லாஹ் ஆட்சியாளர்களை கொண்டு அடுத்தடுத்து நமக்கு நெருக்கடிகளை கொடுக்கிறான், அடுத்தடுத்து நமக்கு சோதனைகளை கொடுக்கிறான். இந்த சமூகத்துல தவறு செய்யக்கூடிய மக்களால தான் நல்லவர்களுக்கும் சேர்த்து சோதனை. அல்லாஹ்வுடைய ஒரு நியதி என்ன? இந்த உலகத்துல பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய தண்டனை நல்லவங்களையும் சாரும். யார் பாவம் செய்யறாங்களோ அவங்களுடைய தண்டனை நல்லவர்களையும் சாரும். அந்த வகையில வட்டியை குறித்த இவ்வளவு பெரிய கண்டனங்களும் அதாபுகளும் உலகத்திலையும் தண்டனை, மறுமையிலையும் தண்டனை. கபர்ல இருந்து எழுந்திருக்கும் போது அல்லாஹ் கேவலப்படுத்தி தான் அவங்களை எழுப்புறான். இவ்வளவு கடுமையான விஷயங்கள் சொல்லப்பட்ட பிறகும் கூட நாம் அதை விட்டு விலக தயாரா இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, அனுமதி அளிக்கப்பட்ட ஹலாலுல பத்துல ஒன்பதை நாங்கள் விட்டு விட்டோம். உமருடைய வார்த்தை, தரக்னா திஸ்அத அஷாரில் ஹலால். ஹலாலில் அல்லாஹ் அனுமதி அளித்திருக்கிறான், அனுமதி அளித்ததுல கூட பத்துல ஒன்பதை நாங்க விட்டு விட்டோம். எந்த பயத்துல? மகாஃபத்தல் உகூஇ ஃபிர் ரிபா, எங்க வட்டியா போயிடுமோன்னு சொல்லி. ஹலால்ல கூட சிலதை விட்டுருவோம், அது எங்க வட்டியாக ஆகிவிடுமோ என்ற அச்சத்துல அல்லாஹ் அனுமதி கொடுத்தவைகளை கூட நாங்க விட்டுருக்கிறோம். அப்ப எத்தனையோ விஷயங்கள் வெளிப்படையில அது அனுமதி அளிக்கப்பட்டிருந்தா கூட அதுல வட்டி மாதிரி ஒரு தோற்றம் வந்துருச்சுன்னு சொன்னா அதை நாங்கள் தவிர்த்து கொண்டோம் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க. இன்னொரு முறை மக்களை பார்த்து அவர்கள் சொன்னார்கள், மக்களே, தஉர் ரிபா ஒரு ரீபத்தை, நீங்கள் வட்டியையும் விட்டு ஓடி விட்டு விடுங்கள், எதிலே வட்டியாக இருக்குமோ என்கிற சந்தேகம் இருக்கிறதோ அதையும் விட்டு விடுங்கள் என்பதாக சொன்னாங்க. எனவே நான் ஆரம்பத்திலே ஓதிய அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்வதை போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு கடுமையாக ஹராமாக்கிய வட்டிங்கிற இந்த பாவம், இதர ஹராமான பல்வேறு பாவங்களை செய்து கொண்டிருக்கிற காரணத்தினாலதான் இன்னைக்கு உலகத்துல பூமியில குழப்பங்களும் அதிகம், பல்வேறு வகையான வேதனைகளும் சோதனைகளும் வந்து கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். நம்முடைய துவாக்கள் எல்லாம் பலனற்று போய் கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். அதனால மார்க்கத்துல பேணுதல் தான் மிக முக்கியமானது. இரவின் கடைசியில் தஹஜ்ஜத் தொழுகிறோமோ இல்லையோ, பேணுதல் தான்.